தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஒரு குட்டி கதை புரிச்சா? ஒரு ரெண்டே நிமிஷம் தான், கண்ணை மூடி இமேஜினேஷன் மட்டும் பண்ணுங்க, சரியா? அதாவது ஒரு அடர்ந்த காடு, புரிச்சா? அடர்ந்த காட்டில் நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க, தனியாக இருக்கீங்க, சரியா? அப்போ அந்த காட்டில் உங்களுக்கு வந்து அரிசி கிடைக்கிது, தண்ணி கிடைக்கிது, பருப்பு கிடைக்கிது, புரிஞ்சா? சாப்பிட வேண்டிய உணவுப் பொருள்லாம் கிடைக்கிது, புரிஞ்சா? உணவுப் பொருள் கிடைக்கிது மீன்ஸ் அதெல்லாம் வந்து ஒரு வேக வைக்காத பொருளாக வந்து கிடைக்கிது, புரிச்சா? ஒரு அடுப்பு கிடைக்கிது, ப்ளஸ் ஒரு விறகு குச்சி கிடைக்கிது, புரிச்சா? இப்போ உங்கள் கையில் ஒரு தீப்பெட்டி வந்து கொடுக்குறாங்க. அந்த தீப்பெட்டியில் வந்து மூணு குச்சி மட்டும்தான் இருக்குது. அந்த தீப்பெட்டியில் எவ்வளோ குச்சி இருக்குது? மூணு குச்சி தான் இருக்குது, சரி? இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த மூணு குச்சியில் முதல் குச்சியை நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம், தெரியாமல் வேஸ்ட் பண்ணிடுறோம். ரெண்டாவது குச்சியும் வந்து என்ன சொல்கிறது, கவனக்குறைவுனால நம்ம அதை மிஸ் பண்ணிடுறோம், புரிஞ்சா? இப்போ கையில் மூன்றாவதாக ஒரு குச்சி இருக்குது. அந்த குச்சியை எவ்வளோ கேர்ஃபுல்லாக கொளுத்துவீங்க? கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன், எவ்வளோ கேர்ஃபுல்லாக. ஏன்னா அந்த குச்சியை கொளுத்துனா தான் அடுப்பெரியும், அடுப்பெரிஞ்சாதான் உழ வைக்க முடியும், உழ வச்சாதான் சாப்பாடு வேகும், சாப்பாடு வெந்தால் நம்ம சாப்பிட முடியும். ஏன்னா நம்ம வெறும் அரிசி சாப்பிட முடியுமா? முடியாது, புரிஞ்சா? ஏன்னா அப்போ அந்த குச்சி எவ்வளோ கேர்ஃபுல்லாக கொளுத்துவீங்க? அந்த மாதிரி தான் வரக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வும் நவம்பர் பதினஞ்சு பதினாறு ஆகிய தேதிகள் நம்ம ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். குறிப்பாக சொல்லப்போனால் வரக்கூடிய பதினஞ்சு நாளுங்கிறது நம்மளுக்கு என்ன சொல்றது, ரொம்ப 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 முக்கியமான நாள். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டா ரொம்ப வருத்தப்படுவீங்க, புரிஞ்சா? குறிப்பாக சொல்லப்போனால் இந்த தனியார் பள்ளி ஆசிரியர்கள் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பிஏடிடிஎன் முடிச்ச teachers, government aided school teachers, இவங்க ரொம்ப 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 கஷ்டப்படுவீங்க. அதுக்கான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்வு நடக்குமா, டெட் எக்ஸாம் தேர்வு நடக்குமான்னு கேட்டால் வாய்ப்பில்லை ராஜா, கண்டிப்பாக நடக்காது. இதை நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். கொஞ்சம் நண்பா, நீங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ண போறீங்களா, இல்லை வரக்கூடிய டெட் எக்ஸாம் பாஸ் பண்ண போறீங்களா? வரக்கூடிய பதினஞ்சு நாளில் நல்லபடியாக, நான் ஒன்று சொல்கிறேன், நல்லபடியாக, அதாவது நம்ம டென்த்து ப்ளஸ் டூவில் எவ்வளோ உழைப்பு கொடுத்துருப்போம் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அதுவும் கடைசி நாட்கள்லாம் நம்ம எக்ஸாம்பிள் சொல்கிறோம், நம்ம எல்லாமே இங்கே கேட்கணும் நைன்டி கிட்ஸ் எயிட்டி சிக்ஸ் தான். நம்ம என்ன சொல்றோம், நம்ம வந்து அவ்வளோ உழைப்பு கொடுப்போம், புரிஞ்சா? இங்கேயும் அதே உழைப்பை தான் நம்ம கொடுக்க போகிறோம். இங்கேயும் வந்து நம்ம என்ன சொல்றது, அதே உழைப்பை தான் கொடுக்க போகிறோம். பள்ளி பாட புத்தகம் அவுட் ஆஃப் சிலபஸ் போகணும் கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பள்ளி பாட புத்தகம் தான் கேள்வி வரப்போகுது. அப்போ அந்த புத்தகங்கள் நம்ம எப்படி படிக்கணும்? அந்த டென்த்து ப்ளஸ் டூவில் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தோமோ அந்த அளவுக்கு படிக்கணும். அந்த அளவுக்கு படித்தோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன் நம்ம வெற்றி பெறுவோம். புரிஞ்சா? வெற்றி பெறுவீங்களா? வெற்றி பெறுவோம் சார் கண்டிப்பாக நினைக்கிறவங்க தன்னம்பிக்கையும் குறையிடாம மறக்காம லைக் பண்ணுங்கப்பா. சரிப்பா. அதாவது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் நம்ம வந்து என்ன சொல்றோம், ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா அதுக்கான முழு உழைப்பை கொடுத்தா கண்டிப்பாக சொல்ல நம்ம வெற்றி பெற முடியும். புரிஞ்சா? முழு உழைப்பை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பேப்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டால் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வரை படிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதை படித்தா போதும். அதுக்கு நம்ம ஃபுல் எஃபெக்ட் போடணும். அதை லைன் பை லைன் டீட்டெயிலாக படித்தா போதும். பேப்பர் டூவா six to tenth book line by line நல்லா படித்தா போதும்.
இதுதான் இதுதான் பேஸு. புரிஞ்சா? இதை நம்ம நல்லா படிச்சிட்டோம்னா, ரெண்டாவது டெட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வோட அந்த கொஷின் பேப்பர்ஸ் அதை எடுத்து நல்லா ரீகால் பண்ணிட்டோம்னா ஒரு ஐடியா கிடைச்சிரும். புரிஞ்சா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வெற்றி பெறுவது நூறு சதவீதம் உறுதி. புரிஞ்சாம்பா? இன்னொன்று, அதாவது நம்ம என்னன்னா, நம்ம எல்லாம் நம்மளால என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, டெட் எக்ஸாம் கஷ்டமா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நியூ ஸ்டூடெண்ட்ஸ் டெட் எக்ஸாம் பண்ணி படிக்கிறவங்க இருக்காங்க. அவங்க அவன்கிட்ட என்ன, நம்ம பழைய டெட் எக்ஸாம் அதை பாஸ் பண்ண சொன்னோம், அந்த டெட் எக்ஸாமாக அது ரொம்ப கஷ்டம், அது அப்படி இப்படி சொல்லுவாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதாவது நம்ம வந்து என்ன சொல்கிறோம் மீன்ஸ் எல்லாம் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். ஒரு குழந்தை இருக்குது, ஒரு சின்ன இது ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறோம். ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் என் குழந்தைய வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் எந்த குழந்தையும் தவறு செய்ய, எந்த குழந்தையா இருந்தாலும் தவறு செய்ய தான் செய்யும். இது நிதர்சனமாக உண்மை. ஒரு குழந்தை சைக்கிள் ஓட்டுது மீன்ஸ் ஒரு டைம் விழ தான் செய்யும். புரிஞ்சா? அந்த விழாமல் ஓட்டுறதுக்கான கொஞ்சம் ட்ரிக்கை தான் யோசிக்கணும். புரிஞ்சாம்பா? அதுதான் நான் புது ஸ்டூடெண்ட் சொல்கிறேன். நீங்கள் என்ன தப்பு பண்ணுவீங்கன்னா, மெயின் தப்பு நியூ ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற மிகப்பெரிய தவறுன்னா ஓஎம்ஆர் ஷீட் ஷேடப். ஓகேவா? அந்த ஓஎம்ஆர் ஷீட் ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் வந்து ஆன்லைன் எக்ஸாம், இந்த டைம் ஓஎம்ஆர் எக்ஸாம். புரிஞ்சா? ஓஎம்ஆர் எக்ஸாம் புரிஞ்சா? அதில் தவறு பண்ண நியூ ஸ்டூடெண்ட் சொல்கிறேன், ஓஎம்ஆர் ஓஎம்ஆர் ஷீட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேர மேலாண்மை. அந்த கொஸ்டினில் நீங்கள் எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு தெரியுங்க. நூற்றம்பதுக்கு நூற்றி முப்பது கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி தான் வரப்போகுது. புரிஞ்சா? நியூஸ் ஸ்டூடெண்ட் சொல்கிறேன். அதில் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் என்ன தப்பு பண்ணுவீங்கன்னா உங்கள் டைம் மேனேஜ்மெண்ட், அந்த டைம் கரெக்டாக டைமில் முடிக்க முடியாது. புரிஞ்சா? ஒவ்வொரு கேள்வி என்ன சொல்கிறது, ஒரு சைக்காலஜி எடுத்துக்கிட்டால் அது வந்து சிந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கண்டிப்பாக படிச்சிருப்போம், ஆனால் கண்டிப்பாக யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த கேள்விக்கான டைமுக்கு நமக்கு எடுக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம சரி பண்ணணும்னா அதுக்கு ரெகுலர் ப்ராக்டிஸ் வேணும். நான் அதுதான் நியூஸ் ஸ்டூடெண்ட் சொல்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் முடித்தவங்க கண்டிப்பாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் முடிச்ச பிஎட் டிடி முடிச்சவங்க ஒன்றே சொல்கிறேன், நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க. புரிச்சா? அவங்க சொல்கிறாங்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் மண்டையில் ஏற்றிக்காதீங்க. நான் சொல்கிறேன், உங்கள் நண்பனாக சொல்கிறேன், உங்கள் உறவாக சொல்கிறேன், ஒன்றே ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் ப்ராக்டிஸ் மட்டும் எடுங்க. நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, போய் நல்லபடியாக நம்பிக்கையாக போய் தேர்வு எழுதுங்க. புரிச்சா? இன்னொன்னே நேற்று ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன். அதாவது ஒரு மேடம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், ஆனால் கிளியர் பண்ண முடியல சார் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒன்றுன்னு சொல்கிறேன், உங்களால் கிளியர் பண்ண முடியல அதுக்கான காரணத்தை கொஞ்சம் செஞ்சு பாருங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த டாபிக் மிஸ் பண்ணியிருப்போம், இந்த டாபிக் மிஸ் பண்ணியிருப்போம், அந்த டாபிக் மிஸ் பண்ணியிருப்போங்கிறத அந்த ஐடியாலஜியை கிடச்சிருச்சுன்னா வரக்கூடியது நிச்சயமாக வந்து வின் பண்ணிடலாம்.
புரிஞ்சாப்பா? ஏன்னா அதாவது இந்த டெட் எக்ஸாமுங்கிறது ஒரு காம்ப்ளிகேட் எக்ஸாம்லாம் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா வருங்க, வேறு எக்ஸாம்ஸ் அதர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அதர் சிலபஸில் இருக்கும். ஆனால் டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் தான் கேட்குறாங்க. Other thing out of syllabus அவங்க போகிறதே கிடையாது, போகிறதே கிடையாது. நீங்கள் school books line by line line இன்னும் பதினஞ்சு நாள் இருக்குது. புரிஞ்சா? பதினஞ்சு நாளில் பாஸ் பண்ண முடியுமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. நல்லா உட்காந்து ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் உட்காந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு புக்கு முடிச்சிங்கன்னா பத்து நாள் எல்லாத்தையும் முடிச்சிடலாம். அதாவது உங்களோட மனசு மனசை எங்கேயும் அலைப்பாய விடாமல் இந்த ரீல்ஸு ஷார்ட்ஸு உட்காந்து சீரியல் பக்கம் அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒழுங்கா படித்தா கண்டிப்பாக நீங்கள் பாஸுங்க. கண்டிப்பாக எவன் பாஸ் பண்ண முடியும்னு சொன்னான். புரிஞ்சா? கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, நான் நம்பிக்கையாக சொல்கிறேன். புரிஞ்சா? ரெண்டாவது இன்னொன்று, இந்த யூடியூப்ல வர ஆரம்பிச்சிருச்சு, மழை காரணமாக டெட் எக்ஸாம் தள்ளி போகுமா, தள்ளி போகும் அந்த மாதிரி வருது. நான் டிஆர் பிஜிடிஆர் சொன்னது தான். புரிஞ்சா? டெட் எக்ஸாம் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. புரிஞ்சா? வரக்கூடிய சொல்ற வரக்கூடிய நவம்பர் அஞ்சு ஆறு அஞ்சுலேருந்து ஒரு பத்தாம் தேதிக்குள்ள ஆல் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அஞ்சாவது பதினஞ்சு கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. புரிஞ்சா? வரக்கூடிய நவம்பர் பதினஞ்சு பதினாறு ஆகிய தேர்வு தேர்வு நடக்க தான் போகுது. இந்த போஸ்ட் பாண்டு இதெல்லாம் சொல்கிறாங்க அவங்களாம் தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க. புரிச்சா? மொத திண்ணமாக வச்சுக்கோங்க. இன்னி ஒன்று கண்டிப்பாக தேர்வு நடக்க தான் போகுது. இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. புரிச்சா? இருக்கிறனால நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறோம் அதுதான் இங்கே மெயின். புரிச்சா? நம்ம இத்தனை நாள் நான் இத்தனை நாள் வந்து நான் கொஞ்சம் இதை அசால்ட்டாக என்ன சொல்கிறாங்களோ ஒன்றும் சொல்கிறது இல்லை. இப்போ நினச்சாலும் நீங்கள் படித்தா பாஸ் பண்ண முடியும். புரிச்சா? படித்தவங்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்றது, நவம்பர் அஞ்சு ஆறு வரைக்கும் படிங்க. அதுக்கப்புறம் பத்து நாள் ஃபுல்லாக நீங்கள் படித்ததால எடுத்த நோட்ஸ் எல்லாம் ரிவிஷன் பண்ணுங்கள். அதை பண்ணாலே நீங்கள் ஜெயிச்சிடலாங்க. புரிஞ்சாமா? கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். புரிஞ்சாம்பா? எப்போதும் சொல்கிறது தான், அதாவது நம்ம நம்பிக்கையாக இருக்கணும். நம்ம நம்ம ஜெயிச்சிருவோம்னு நம்ம நம்பினாதான் நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம சைன் வாங்க முடியும், நம்ம வெற்றி அற முடியும். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து கொஞ்சம் டெட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி நம்ம நினச்சோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு நம்புங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. புரிச்சாம்பா? அதே மாதிரி இந்த ஆண்டு வாய்ப்பை மிஸ் பண்ணிக்கிட்டே இதுக்கு வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, கடைசி வாய்ப்பு. புரிஞ்சாம்பா? நான் ஒன்றே சொல்லிக்கிறேன், இது வந்து கடைசி வாய்ப்பு. என்ன சொல்றீங்க கடைசி வாய்ப்பு சார்? கடைசி வாய்ப்புனா இந்த தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடக்குமா நடக்காதாங்கிறது தெரியாது. ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா ஸ்பெஷல் டெட் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு நான் சொல்கிறேன். புரிச்சா? இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாறும். ஆட்சி மாறுமா மாறாதுங்கிறது ரெண்டாவது பட்சம். அதுவும் நம்ம வந்து சொல்றோம், நம்ம இங்கே அரசியலுக்கெல்லாம் போக வேணாங்க, அதெல்லாம் நம்ம வந்து அப்பாற்பட்டது, அதெல்லாம் வந்து நம்ம பேசவே வேணாம். புரிஞ்சா? வந்து உடனே புக்ஸ் எல்லாம் மாற்றினா என்ன பண்ணுறது? இப்போ யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு புக்கு வந்து ஸ்டாண்டர்டாக படிச்சுட்டு இருக்கோம். வந்த உடனே ஏதாவது வந்து டென்த்தில் வந்து சிக்ஸ் டு டென்த்து புக் ஏதாவது கொலப்ரேஷன் பண்ணுறாங்க, மாற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன யோசிப்போம்? புது புக்கு பழைய புக்கு ரெண்டு புக்கு எடுக்கணும். புரிச்சா? அப்போ ரெண்டு புக்கு படிக்கிற மாதிரி ஆயிரும். அதை நீங்கள் தான் மைண்டில் வச்சுக்கணும். இதுனா சிங்கிள் புக்கு, இப்போ நியூ புக்கு மட்டும் எடுத்து படித்தா போதும். புது புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு edition six to tenth book, அதே ஒன்றாவது அஞ்சாவது புக்கு நல்லா படித்தா போதும், பாஸு.
புரிஞ்சா? இது வந்து உங்களுக்கான கடைசி வாய்ப்பு. இதை மிஸ் பண்ணிட்டு வருத்தப்படாதீங்க. புரிஞ்சா? இன்னொன்று, இந்த பதினஞ்சு நாள் வந்து உருப்படாமல் படிக்காமல் நல்லா ஜாலியாக இருந்துட்டு கடைசி நல்லா படித்தா பாஸ் பண்ணி நினச்சா அதெல்லாம் முடியாது. புரிஞ்சா? அப்புறம் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் ஐயோ இதை நம்ம அன்னைக்கே படிச்சிருக்கலாமே, அதை இன்னைக்கே படிச்சிருக்கலாம் நொட்டுறதை வேணாம். அந்த வார்த்தையெல்லாம் தயவுசெய்து வேணாம். தப்பான சொல்கிறாங்க, மன்னிச்சிடுங்க, தப்பாக தவறாக பேசியிருந்தா. அதான் அந்த மைண்ட் தாட்டில் இருக்க வேணாம். புரிஞ்சா? எக்ஸாம் முடிச்சு வந்து யோசிக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் படிக்கலை, அது ஒன்று தான் மெயின் காரணமாக இருக்கும். புரிஞ்சா? அப்புறம் எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது நான் பாஸ் பண்ண முடியலையே, நான் அன்னைக்கே வந்து நான் நல்லா தான் படித்தேன், ஆனால் ஓஎம்ஆர் ஷீட்டு ஓஎம்ஆர் ஷீட் திடீர்னு இன்வாலிட் ஆகும். அப்புறம் ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் பண்ணணும். நீ பதினஞ்சு நாள் இருக்கா, ஒரு ரெண்டு டெஸ்ட் போட்டு பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து நொண்டி சாக்கு சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா தவறுக்காரும் நம்ம தான், நம்ம தான் நம்மளை மாற்றணும். அதை ஒன்று தான் நான் சொல்கிறேன். புரிஞ்சாங்க? அதனால் நல்லபடியாக படிங்க, நம்பிக்கையோடு படிங்க, பயப்படாமல் படிங்க. ஒரு பயிற்சி முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக சொல்கிற வெற்றி என்பது நிச்சயம். வெற்றி பெறுவீங்களா? வெற்றி பெறுவேன் நினைக்கிற மக்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். வெற்றி நிச்சயம்.